வணக்கம் தோழிகளே, இன்னைக்கு நம்ம சேனல்ல கிராம்பு தண்ணியை ரெகுலராக நம்ம குடிச்சிட்டு வரும்போது என்னென்ன நன்மைகள் கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம்.
கல்யாணத்துக்கோ ரிசப்ஷனுக்கோ இல்ல பார்ட்டிக்கோ இந்தியாக்குள்ள நீங்க எங்க இருந்தாலும் ஜுவல்லரியை ரெண்டலுக்கு வாங்கிக்க முடியும். அதுவும் 2 வாரத்துக்கு. தேவை இருக்கிறவங்க டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த நம்பரை contact பண்ணி டீடைல்ஸை தெரிஞ்சுக்கலாம்.
வாயு பிரச்சனை, அஜீரண கோளாறு, வலி, உடல் சோர்வு, ஆஸ்துமா, நெஞ்செரிச்சல், மலச்சிக்கல், நீரிழிவு அப்படின்னு ஏகப்பட்ட நோய்களுக்கு முழுமையான தீர்வு கிடைக்குது இந்த கிராம்பு தண்ணி. இது நறுமணம் மற்றும் சுவை தரக்கூடியது மட்டும் இல்லாம இயற்கையாகவே நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு இது பயன்படுது. காரணம் இதுல இருக்கிற விட்டமின் சி. இது எந்த விதமான நோயையும் நம்மளை நெருங்காம பாதுகாக்குது. அதே போல எலும்பு சம்பந்தமான பிரச்சனையை போக்குது, எலும்புக்கு நல்ல அடர்த்தியையும் பலத்தையும் கொடுக்குது. இப்போ இந்த ட்ரிங்க் எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு பாத்திரத்துல 200 ml அளவுக்கு தண்ணி ஊத்திக்கலாம். இதுல 8 கிராம்பு அளவுக்கு போட்டுட்டு இந்த தண்ணி வந்து நல்லா கொதிச்சு பாதி அளவுக்கு வத்துற அளவுக்கு நம்ம கொதிக்க வைக்கணும். இதோட முக்கியமான நன்மைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரத்தத்தில் உள்ள சர்க்கரையோட அளவை வந்து கட்டுப்படுத்துது. நீரிழிவு நோய் உள்ளவங்க இந்த கிராம்பை அடிக்கடி எடுத்துட்டு வரும்போது ரொம்பவே பலன் கிடைக்கும். இதுல விட்டமின் சி அதிகமாக இருக்கிறதுனால உடல்ல வெள்ளை இரத்த அணுக்களை அதிகரிக்க உதவுது. இது உடலின் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தி நோய் தாக்குதல்ல இருந்து நம்மளை பாதுகாக்குது. கிராம்புல நிறைய நுண்ணுயிர் எதிர்ப்பு, அழற்சி எதிர்ப்பு மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் இருக்கிறதுனால வாய்வழி ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறதுக்கு இது உதவுது. இதனால பல்வலி, ஈறுவலி, வாய் நாற்றம் போன்ற எல்லாவற்றிற்குமே இந்த கிராம்பு முக்கியமா பயன்படுது. அதே போல கல்லீரலை சுத்தம் செய்யறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. கல்லீரல்ல படியும் கொழுப்புகளையும் குறைத்து கொழுப்பு கல்லீரல் பிரச்சனையை தீர்க்க இது முக்கிய பங்கு வகிக்குது. இந்த தண்ணியை நம்ம ரெகுலரா எடுத்துட்டு வரும்போது செரிமான நொதிகளின் சுரப்பை வந்து அதிகரிக்குது. இதனால வயிற்றுப்போக்கு, குமட்டல், வாந்தி, சீரணமின்மை, வாயு தொல்லை, வயிற்று வலி, மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளை சரி செய்யுது. செரிமானத்தை ரொம்ப சீராக்குறதுனால வயிறு மந்தம், வயிறு உப்புசம் போன்ற பிரச்சனைகளையும் இது சரி பண்ணுது. கிராம்புல ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் ஆன்டி கார்சினோஜெனிக் பண்புகள் நுரையீரல், மார்பக மற்றும் கருப்பை புற்றுநோயிலிருந்து பாதுகாக்குது. அது மட்டும் இல்லாம சுவாச குழாயில உண்டாகும் அழுத்தத்தை தணித்து பாக்டீரியாக்கள் நுரையீரலுக்குள் நுழைவதையும் இது தடுக்குது. எதுவுமே அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுதான். இந்த கிராம்பையும் ரொம்ப அளவா பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. இதை யாரெல்லாம் அதிகமா எடுக்கக்கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இரத்தப்போக்கு அல்லது ரத்தம் உறைதல் நோய் இருக்கிறவங்க, நோய் எதிர்ப்பு சக்தி பலவீனமா இருக்கிறவங்க, ஃபுட் அலர்ஜி இருப்பவங்க, கர்ப்பிணி பெண்கள் இதை வந்து எடுக்க வேண்டாம். மற்றபடி இதை எல்லாருமே சாப்பிடலாம். ஒரு ஆள் டெய்லி ஒரு 1-2 எடுத்துக்கிட்டா ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். இதே மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வர காத்துட்டு இருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு வேணும்னா நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோல நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வீட்ல இருந்தே எந்த முதலீடும் இல்லாம மிக எளிமையா நம்ம KMS ஷாப்பிங்கோட ப்ராடக்ட்ஸ் ரீசேல் பண்றது மூலமா அழகா சம்பாதிக்கலாங்க. ஒரு பொருள் வாங்கினாலும் ஹோல்சேல் ரேட்ல கிடைக்கும். Free shipping all over India. அது மட்டும் இல்ல, வேர்ல்டு வைட் ஷிப்பிங் ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. கூடவே ரீசேல் பண்ற டெக்னிக்ஸும் சொல்லி கொடுத்து கைட் பண்ணுவாங்க. அப்புறம் என்னங்க, ஸ்கிரீன்ல டிஸ்பிளே ஆகுற 9344527437 அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. கூடவே இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புனா welcome bonus 50 ருபீஸும் உண்டு. ஸோ மிஸ் பண்ணாம நம்பர் நோட் பண்ணிக்கோங்க.